வந்து மேல ஓடையில வர தண்ணியை கண்ட்ரோல் பண்றதுக்கு மீட்டர் மாட்டியாச்சுங்க. ஆனா அதை வந்து இன்னும் டிஎன்பிசிபியோட கனெக்ட் பண்ணல. இன்னுமே அது பிரைவேட் மீட்டரா தான் இருக்கு. அதை டிஎன்பிசியோட பிசிபியோட கனெக்ட் பண்றதுக்கு நாம வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறோங்க? ரெண்டாவது, இனிமேல் நிலத்தடி நீரை இவங்க கெடுக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? அதுக்கு வந்து அவங்க வாய்மொழி உத்தரவாதம் நம்ம ஏத்துக்க முடியாதுங்க. ஏன்னா முப்பது வருஷமா ஏத்து ஏத்து நாம வந்து மானம் கெட்டு போய் நிக்கிறோம். அதுக்கு வந்து கண்ட்ரோல் மெஷர், இப்ப என்ஜிஆர்ஐ வந்து இங்க டெஸ்ட் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் இன்னும் கைக்கு வராம இருக்கு. சோ நிலத்தடி நீர், அதாவது வந்து மேல ஓடையில போறத டிஎன்பிசிபியோட நாம கனெக்ட் பண்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? நிலத்துக்கு அடியில ஆன பிரச்சனையை கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த என்ஜிஆர்ஐ ரிப்போர்ட்டோட சேர்ந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்? மூணாவது விஷயம், நம்ம இவங்களோட டெக்னாலஜி படி நம்ம உள்ள இருக்கக்கூடிய டெக்ஸ்டைலுக்கு வந்துட்டு என்ன மாதிரி அறிவுரை கொடுக்க போறோம்? நாளைக்கு கவர்மெண்ட் வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து பண்ண போறோமா, இல்ல அவங்களையே பண்ண சொல்லி அதுக்கு நாம கவர்மெண்ட் வந்து இப்ப சிஇடிபிக்கு வந்து இந்த கட்டிக்கிட்ட சிஇடிபி வந்து யாரு காசும் கிடையாது, நம்ம காசு தான். இன்னைக்கு வரப்போட சிஇடிபி இருபது கோடி நம்ம காசு தானுங்க. சோ அந்த மாதிரி நாம அந்த சிஇடிபிக்கு வந்து நாம ஃபண்ட் பண்ணி அந்த ப்ராசஸ வந்து ப்ராசஸ் வந்து ஈஸி பண்ணி அவங்கள நல்லபடியா தொழில் பண்ண சொல்ல போறோமா, இது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்? அது ஒரு டீடைல் ரிப்போர்ட்டா வந்தா மட்டுமே தான் இம்ப்ளிமெண்ட் ஆக முடியும். ஏன்னா இவங்க வந்து ஐம்பதாயிரம் லிட்டருக்கு ஒரு பைலட் ப்ராஜெக்ட் போடுறாங்கன்னா அதுக்கான செலவை யார் ஏத்துக்கிறதுங்க? அதுக்கு அன்றாட ஏற்படக்கூடிய மெயின்டெனன்ஸ் சார்ஜை யார் ஏத்துக்கிறது? இது ஒரு பெரிய கேள்வியா வந்து நிற்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இது இப்போ ஆல்ரெடி நாங்க ஒரு ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கோம், நாங்க இதுக்கெல்லாம் வரமாட்டோம் தான் கண்டிப்பா சொல்ல போறாங்க. சோ அதை வந்து நம்ம அடுத்த கட்டமா அது எப்படி எடுத்துட்டு போக போறோம், அதுதான் நம்ம தேவைப்படுதுங்க.
இந்த நாலு பாயிண்ட் தான் எங்களோட இந்த பகுதியினுடைய மிகப்பெரிய அதாவது விஷயம். சொன்ன சகோதரர் சொன்ன வந்து நாலு பாயிண்ட். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இது வரைக்கும் ரெமடி எங்களுக்கு தெரியல. அதாவது நாம சுத்தினோம், எல்லாம் போய் எல்லாம் பண்ணணும், பிடிச்சோம். இன்னைக்கு ஒரு ரெமடி வந்து நாம் அவர் சார் சொல்லியிருக்காரு. அது வந்து சக்சஸா என்னங்கிறத நான் ஏன் அதிகாரி ஒருத்தெல்லாம் வர சொல்லின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம ஒன்றும் தெரியாத கொண்டாந்து மிஷினை மாட்டி விட்டது என்னன்னே தெரியாது. நான் சொல்றது நீங்க நம்ம உங்களை மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இது என்னமோ தண்ணி வருதப்பா கொண்டாந்து ஒரு பொட்டி கண்டெய்னர் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ டெமோல் காட்டினார் சாரு, ஒரு கண்டெய்னர்ல செட் பண்ணி கொண்டாந்து ஐம்பதாயிரம் லிட்டர் வெளியே வர மாதிரி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உண்டான காஸ்ட் வைஸ் சொல்லியிருக்காங்க. அதை நான் நான் கூட பண்ணி தரேன்னு சொன்னேன். நான் அதுக்கு உண்டான வேலையை பண்ணி தர்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெமோ தானே, நீங்க நான் ரெடி பண்ணுங்க, அதுக்கு உண்டான நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஃபர்தரா நீங்க சொன்ன மாதிரி நிறைய செலவுகள் இருக்குது. இது வந்து அவங்க இல்லை, நாம இந்த சிப்காட்டோட வர்ற தண்ணி நிறுத்திட்டு நம்ம முழுமையா கிரவுண்ட் வாட்டர் எடுத்தா மட்டும்தான் சோர்சஸ். இப்ப நாம டெய்லி இத்தனை லட்சம் லிட்டர் நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் இது மூலமா தான் கொடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணா மட்டும்தான். ஏன்னா அவங்க எடுக்க சொன்னாலோ நம்ம கிளியரன்ஸ் ஆகவே ஆகாது. நம்ம நான் என்ன சொல்ல போறோம், நீங்க அஞ்சு இடத்துல ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரால அஞ்சு இடத்துல ஜக்கிங் பாயிண்ட் போட்டு அங்கிருந்து பத்து கம்பெனிக்கு பத்து கம்பெனிக்கு நாம் ரா வாட்டருக்கு இதை எடுத்து கொடுத்தா மட்டும்தான் சக்சஸ். நாம கிளியரன்ஸ் பண்ண முடியும். ஒரு வருஷம் இல்ல, அஞ்சு வருஷம் ஆகும் தண்ணி லோ லெவல் கீழே கொண்டு போறோம்னா. இப்போ ஒவ்வொரு கம்பெனி இன்னைக்கு இவ்வளவு லட்சம் லிட்டர், இன்னைக்கு ஒரு கோடி லிட்டர் இன்னைக்கு எடுக்கிறாங்கன்னா இன்னைக்கு ஒரு ஐம்பது லட்சம் லிட்டர் நாம் இதுல இருந்து கொடுக்குறோம்.
அப்படி எடுத்தா மட்டும்தான் நாள்தோறும் ஐம்பது லட்சம் லிட்டர் எடுத்தா மட்டும்தான் மாசம் ஒன்றரை கோடி லிட்டர் ஆகுது, வருஷம் பதினெட்டு கோடி லிட்டர். இப்படி ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சா மட்டும்தான் வாட்டர் லெவல் கீழே போக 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 தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. நான் சொல்றேன், என்னுடைய மனசுல பட்டதை நான் சொல்றேன். இப்போ அஞ்சு இடத்துல செக்கிங் மோட்டர் போட்டு ட்ரீட் அந்த ட்ரீட்டட் வாட்டரை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் போட்டால் மட்டும்தான் முடியும். இது தனிநபர் ப்ராஜெக்ட்ல சாத்தியமே இல்லை. நாம் இது மாதிரி தான் இருக்கு, இடிபி மாதிரி போயிட்டே இருக்கலாம். இந்த ப்ராசஸை நாம் ஏதாவது அவர் சொல்றாரு ஐம்பதாயிரம் லிட்டருக்கு போட்டு தரங்கிறாரு, அதை டெமோ பார்ப்போம். ஏதாவது ஒரு முயற்சி வந்து நம்மளால நம்ம முயற்சி, இது ஒரு புது, நான் வந்து எனக்கு வந்து இந்த அரசியல் சொன்னாங்க, நான் எனக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் கூட சொன்னாங்க, சின்ராஸ் கேனை தூக்கிட்டு போயிட்டாருன்னு. நான் அந்த விஷயத்துக்கே நான் வரல. என்னுடைய நோக்கம் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு தான் வேணுமொழிய நான் இது வந்து இது இன்னைக்கு இன்னைக்கு எலெக்ஷன் தான் ஒரு மாசம் சந்திக்க போற எலெக்ஷனுக்காக இவரெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாரு, என்னமோ பேசுறாங்க. உங்க நீ உங்களுக்கு அவிகளுக்கு தான் தெரியும் என்ன பேசுறீங்க.
மாப்பிள்ளை பேசுவார், அது வேற மாமா.
நான் அதான் சொல்றேன்ல, அவர் பிரசாந்துக்கும் அவிகளுக்கு தான் தெரியும் பேசுறது. இதுல எனக்கு ஒன்றும் முழுமையா இது சக்சஸ் ஆனால எனக்கு நான் இன்னும் நான் அதுல வந்து நினைச்சும் பார்க்கல. நீங்களும் அவரும் தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறீங்க. அவருடைய கருத்து உங்க கருத்து வலிமையா இருக்குதா, அவர் கருத்து வலிமையா இருக்குதான்னு உங்களுக்கு சொல்ற, அவர் சொல்றதுல உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு தூரம் ரயில்வே அஞ்சு வருஷமா பண்ணிட்டீங்க. அஞ்சு வருஷமா சிப்காட்டை முழுமையா அத்தனை பகுதியிலையும் நோண்டி எல்லாம் பார்த்துட்டீங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவரு சொல்ற கருத்தும் உங்க கருத்து ஒன்னா இருக்குதான்னு நீங்க நாளைக்கு சொன்னீங்கன்னா தான் திங்க் பண்ணி அவர்னால சக்சஸ் பண்ண முடியுமா? இப்ப ஸ்லெட்ஜை வந்து அது உண்மையா எனக்கு தெரியல. ஸ்லெட்ஜை மூணா பிரிச்சு இங்கேயே டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்றாரு. காஸ்ட் வைஸ் ஒன்னாயிரம் ரூபாய்க்கு அவர் ஸ்லெட்ஜை ஒன்றரை ஒன்றரை லட்சம் டன்னை வாங்கி இங்கேயே சிப்காட்குள்ளேயே பிரிச்சு சிப்காட் கம்பெனிக்கே கொடுத்துடலாம்னு சொல்றாரு. நம்ம அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது இங்க. இப்ப அவரு அந்த ஒரு விஷயம் சொல்றாரு. இது எனக்கு மனசுக்கு நல்லதா தான் படுது. நம்ம ஒரு பெரிய ஒன்னாயிரம் ரூபாய்க்கு காஸ்ட்டுக்கு வாங்கி அதை அஞ்சு ரூபாய்க்கு வித்து
ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஒன்றா ரூபா, கேபிட்டல் ரெண்டு ரூபா வருது. கேபிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருது. ஸோ இப்போ அவங்க வந்து அஞ்சு ரூபா பே பண்ணுறாங்க. ஸோ நீங்கள்
ஒரு ஒன்னாயிரம் ரூபாய் மிச்சம் கூட பண்ணலாங்கிறாரு. அது நான் அதுக்கு நாம
நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுடைய காஸ்ட் கேபெக்ஸ் ஓபெக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை ரூபா வச்சு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
Okay okay.
அவங்க ப்ராப்பர் டெஸ்ட் ரிப்போர்ட்டும் கொடுத்தாங்க.
ஓகேவா?
இல்ல அவங்களே அந்த சாம்பிள் எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணி அவங்க மார்க்கெட்ல வாங்க.
இல்ல சார், ஆக்சுவலா இப்ப நீங்க இந்த சொன்னக்கூடிய ஐடியா நீங்க சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட்டாவே போட்டு இங்க நீங்க இங்கதான் டெக்ஸ்டைல் நிறைய இருக்குங்களே, ஸ்லட்ஜுக்காக இப்ப உங்களுக்கு பஞ்சம்.
ரெண்டாவது சார், அதுதான் சார், அதுதான் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஏன் இம்ப்ளிமெண்ட் ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுவாங்க, அதுக்கப்புறம் முடிச்சிடுவாங்க. நான் வந்து டயர்ஸ் அசோசியேஷன் போகலாம். பட் மேட்டர் என்னன்னா the demand sixty crore for disposal. நான் அந்த இடத்துல போயிட்டு எல்லாம் ஐஐடி என்கிட்ட பேப்பர் இருக்கு, நான் எல்லாம் நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் எல்லாம் இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது, பொல்யூஷன் போர்டும் கைவிட்டாங்க, ஐஐடி மெட்ராஸும் கைவிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம அப்ரோச் பண்றது வேற மாதிரி. ஓகேங்களா? இப்பதான் சார் அறிமுகம் கிடைச்சு. நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இரநூறு கிலோ சால்ட் இங்க இருந்து எடுத்து போயிருக்கேன். வீரபாண்டி சிடில இருந்து எடுத்து போயிருக்கேன். அந்த சால்ட் தான் பண்ணிருக்கேன் நான். ஏன்னா வீரபாண்டி சிடில இருந்து சால்ட் கொடுத்து விட்டாங்க. பண்றது எப்படின்னா
அதை பண்ணி காட்டியிருக்காரு. நானு எனக்கு ஒரு நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருங்க, தங்கமணி என்ன ரிசீவ் பண்ணி அனுப்பிச்சுட்டு வந்துடுறேன்.
ஒரு ஒரு
என்ன எனக்கு மகேஷ்
நான் நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு கவர்மெண்ட்ல ஒவ்வொரு தடவையும் கேட்டுட்டு இருக்கிறப்ப பொல்யூஷன் போர்ட்லையும் இங்கேயும் கேட்கறப்ப இல்லைங்க அது ஸ்வீப்பேஜ் ஆகி தான் வருது, தானா இண்டஸ்ட்ரி விடுறதில்ல, ரிசல்ட் ஆள் இது பண்ணதுலேருந்து ஸ்வீப்பேஜ் ஆகி தானா வந்துதான் வருது அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னதான் பண்ணுவீங்க, சீபேஜ் ஆகிட்டே இருக்குமான்னு இல்ல ஒரு உள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் ரெசிடென்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த சீப்பேஜ் தடுத்துடலாம், அதுக்கான திட்டங்கள் கொண்டாட. அது அவசரத்தில் ஆகாது, இருபது வருஷமா நான் கெட்டு போனதை உடனடியா பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க டைம் கொடுங்க. அப்புறம் அதுக்கு ஒரு ட்விக்கை வச்சு ஒரு என்ஜிஆர்ஐ வச்சிருந்தா உடனே பார்த்துக்கலாம். சரி, அது பாஸ்ட், நீங்க இனிமே பிரசன்ட்ல பண்ணுனே ட்விக்
ட்விக் யாரு ட்விக் யாரு அவங்க சிடி போட்டால் தானே, அவங்க போட்ட சிடி ஒன்னோட
அதுதான் இல்ல அதுதான் அதுதான் நான் அதான் சொல்றேங்க. அதை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஆய்வு ரிப்போர்ட் ஒரு ஒரு டிபிஆர் போட்டாங்க, ஒரு எட்நூறு பேஜஸ் டிபிஆர் போட்டு அதை வச்சுக்கிட்டு தான் இந்த பிளான்ட் கொண்டு வரேன்னு சொல்லி டெண்டர் கோட் பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ அதுக்கு சிடிஓ சிடிக்கு ட்ரை பண்ணி அந்த சிடிக்கு நிறைய கிளாரிபிகேஷன்லாம் பண்ணி பண்ணி பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு வந்து இங்க அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைங்க. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணனுக்கு எப்படி எங்களுக்கு கிண்டல் பண்ணத்தான் தெரியுமா வழியா தெளிவு பண்ண தெரியாது எங்களுக்கு, அதுதான் தெரியும். ஏன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா, நீ விடுற கம்பெனிக்கார நீ விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு தான் பேசுவோம். ஏன்னா இங்க இருந்து வர்றதுனால எங்களுக்கு எங்க தானா ஊறி வருது. எப்படா ஊறி வரும்? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரல, இப்ப வந்தது, இப்ப ஏன் நின்னு போச்சுன்னு கேள்வி கேட்க அன்னைக்கு கேட்டா அது இப்ப ரைட்டா போயிருது. அது அண்ணனுக்கே தெரியும் அன்னைக்கு என்ன வந்துட்டு இருந்து இன்னைக்கு எப்படி வந்துட்டு இருக்குதுங்கிறது. ஏன்னா அவருடைய பஞ்சாயத்து அஞ்சை தாண்டி தான் அங்க வந்துட்டு இருக்குது. இப்ப அதுவே அக்செப்ட் அண்ணனுக்கே தெரியும். அண்ணனே அங்க தடுத்து வேண்டாம்னு சொல்லி குட்டையில எடுத்து விட்டாரு. ஏன் ஒரு இடத்துல ஏன் தேக்கிறேன் அது வேண்டாம்னு சொல்லி. இப்போ அந்த டிபிஆர் போட்டுட்டு நாங்க ஒவ்வொரு தடவையா ஆளுங்கட்சிக்கார்ட்ட போய் இப்போ ஒரு சொல்யூஷனுக்கு ஆளுங்கட்சிக்காரர் தான் கேட்கறோம், வேற யாரும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க தான் பண்ணணும், அவங்களே கேட்கறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இந்த இப்ப ரெடி ஆயிட்டு இருக்குது, நான் இருபது கோடி ரூபா நாங்க கொடுக்குறோம், முப்பது இருபத்தாறு கோடி ரூபா இண்டஸ்ட்ரி கொடுக்குறாங்க, நூத்தி முப்பது ரூபா ஆகுது, இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருக்கிறோம், நீங்க தேவையில்லாம அது இது பண்ணாதீங்க டைமான்னு சொன்னாங்க. இப்ப இந்த டிபிஆருங்கிறது வந்து இப்போ அண்ணனுடைய இது இந்த நிலைமை தான் எங்களுக்கும். இப்ப அது நீங்க தெளிவா அதை பத்தி ஏதாவது அந்த டிபிஆர் எடுத்து பாத்தீங்களா? அவங்க அது நீங்க நீங்க சொல்ற ஐடியாவுக்கும் அவங்களுடைய இதுக்கும் ஏதாவது காம்பரம் ஒத்து போற மாதிரி இருக்குதா, இல்ல அது கொஞ்சம் தவறான இதுல இருக்கா?
சார் அது நான் சொல்றேன் நான், ஒவ்வொரு டெண்டரும் வந்து ஒரு கன்சல்டன்ட் இருப்பாங்க.
சரிங்க
அந்த டிசைன் பண்ற கன்சல்டன்ட் இருக்கு.
சரிங்க
மோஸ்ட்லி இங்கே இல்லை, ஒடிசா வரைக்கும் அவங்க தான் கன்சல்டன்ட்.
சரி
இன்னைக்கு டெக்ஸ்டைல் இங்கே டுவெண்ட்டி சிடிபி போட்டாங்க, பதினேழு சிடிபி அவங்க தான் போட்டது.
ஆ சரிங்க
ஏன்னா ஆனா இன்னைக்கு அவங்க முன்னாடி ரன் பண்ணி பார்த்தாங்க, முடியல, காசு அதிகமான ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அவங்களா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி
இப்போ இந்தியாவில் எங்கே சிடிபி போட்டாலும் சரி, டெக்ஸ்டைல் திருப்பூரை மாடலாக வச்சு அவங்க தான் கன்சல்டன்ட்.
சரிங்க
ஒடிசாவுக்கு ஒரு டெண்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்எல்டி அவங்க தான் கன்சல்டன்ட்.
ஆ
எங்களை மாதிரி ஆளு பீடே பண்ண முடியாது போய், ஏன்னா அவங்க டெக்னாலஜி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுல கொஞ்சம் சேஞ்ச் ஆனாலும் பேமெண்ட் கிடைக்காது, பண்ற ஆளுக்கு பேமெண்ட் கிடைக்காது.
அதுதான் இல்ல நம்ம நம்ம அந்த பேமெண்ட் போலீங்க அந்த டி
இல்ல அது சொல்றேன்னு அவங்க தான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்ப அதுக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது சிடிபி ஆ அதை இப்ப நீங்களும் நாங்களும் மாத்த முடியாது.
இப்ப அந்த டவுட் என்ன கேக்குறேங்க, அந்த டெக்னாலஜி வைஸா பேசுறோம். நம்ம வந்து டெண்டருக்கு போலீங்க, காஸ்ட்டுக்கு அதுக்கெல்லாம் போகல.
ஆ
நம்ம கேக்குறது அவங்க இந்த டிபிஆர் கொடுக்குற டெக்னாலஜி பிரகாரம் இப்ப சார்கிட்ட கேட்டு அதை அனலைஸ் பண்ணி இது இது ஒரு கரெக்டா இது கரெக்டா இருக்குங்க, இல்லைன்னா இது தப்புன்னு சொன்னாங்கன்னா ஆளுங்கட்சி கவர்மெண்ட்டை நாங்க கேக்குறோம், எங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுங்க. அதாவது எங்களுக்கு வந்து இது இது அவ நாம இப்ப நீங்க ஒரு சாதாரணமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறீங்க, நாங்க அங்க போய் கேட்டோம்னா அவங்களுக்கு உனக்கு என்னடா அறிவு இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றது?
அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இப்ப நாங்க வந்து இப்ப அத்தாரிட்டி இப்போ ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்காங்களே, அவங்க டெஸ்ட் பண்ணலாம். இப்ப நீர் இருக்காங்கன்னா, இப்ப இந்தியால எங்கே வாட்டர் ப்ராப்ளம் இருந்தாலும் நீரி வந்து சாம்பிள் எடுப்பாங்க. அவங்க கொடுக்குற இதான் வந்து கோர்ட்லேயே செல்லுபடியாகும். இப்ப எங்களை மாதிரி ஆள் சொல்ற வந்து you favour from your side அப்படின்றாங்க.
இல்ல, கண்டிப்பா நீங்க எங்களுக்கு
நான் உங்களுக்கு ஃபேவர் பண்ண சொல்லிடுவாங்க. அன்டில் அன்லெஸ் யார் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ, யார் டெண்டர் எடுத்தாலும் சரி, இந்த ப்ராசஸ் இந்த மாதிரி மாத்திக்கலாம், அப்ப கொஞ்சம் ரிசல்ட் பெட்டரா வரும்னு அவங்க ரிசீவ் பண்ண வர அவங்க தேடாத வரைக்கும் யார் சொன்னாலும் எடுபட போறது இல்ல.
சரி, இல்ல, அ- அது- அதாங்க சார், இப்ப வந்து நீங்க எங்களுக்கு ஒரு சின்ன நாலேஜ் கொடுங்கன்னு கேக்குறது. பப்ளிக்ல சொன்னீங்கன்னா அங்க கேக்குறோம். வா, அண்ணன் சொன்னா தான் அவங்க சொல்லுவாங்க.
நம்ம- நம்ம- இது வந்துங்க நம்மளுக்குள்ளதான். இது ஒரு அதிகாரியோ யாரோ இல்ல.
அதான் அதான், அதான்.
நீங்க உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதுல எந்த விஷயம் எனக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
ஒரு பிரசாந்த் மாமா கொஞ்சம் அவர் நாலேஜ் இருக்குது, எடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எல்லாம் என்னன்னு தெரியாது. தண்ணி போகுது, அது தெரியும், தண்ணி ட்ரீட் பண்ணுங்க மட்டும் தான் சொன்னோம் ஒழிய அவர் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்களா அவரு தான் விளக்கம் சொன்னாரு. ஒரு வாரம் பாஞ்சு நாளா வந்தாங்க. இன்னைக்கு நான் உங்க நம்ம வர சொன்னது ஒரு டிஸ்- நம்மளுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கணும்.
நூறு சதவீதம் இவருடைய வரவு நல்லதுன்னு தான் சொல்றேங்க.
இல்ல, நான் அதை சொல்ல இப்போ என்னன்னா, ஸ்லட்ஜ்- எனக்கு தெரிஞ்சு ஸ்லட்ஜுக்காவது ஒரு ரெமெடி சொல்லியிருக்காரு.
இப்ப அது நம்ம நமக்கு இல்லாத ஒரு சொல்லணும்.
ஸ்லட்ஜை எடுத்து இங்கேயே பிரிச்சுக்கலாங்கிற. இப்ப ஸ்லட்ஜினால கூட தண்ணி மழை காலத்துல உள்ள வந்து அதிகமான ஒரு இது வரலாம்.
எஃப்ளன்ட் தண்ணியை விடங்க ஸ்லட்ஜ் தேங்கி நிக்குது பாருங்க, அது வந்து கிரவுண்ட் லெவல்ல லீச் ஆகுறது அதை விட ரொம்ப பெரிய க- பிரச்சனைங்க.
அதை நம்ம சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அப்ப
அதுதான் நான் அதுக்கு வந்து
டன் கணக்குல கிடக்குதுங்க.
அதை அதை இப்போ ஒண்ணு
பாருங்க, பக்கத்துலயே டன் கணக்குல கிடக்குது. நாங்க மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதை ரிமூவ் பண்றதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இமிடியேட்டா அதை ரிமூவ் பண்ணணும்.
இப்ப அதுக்கு தான் இப்ப ப்ரொபோஸ் பண்ணிருக்கோங்க.
அது அதுதான் எல்லாமே தெரிஞ்ச விஷயங்க. நீங்க இதுல வந்து மாமா சொன்ன மாதிரி அந்த டிபிஆருக்கு உங்களுடைய ஐடியா ஏதாவது
எங்களுக்கு நீங்க கொடுங்க. அண்ணன் கிட்ட கேக்குறது என்னன்னா, எங்களுக்கு பர்சனலா கொடுங்க, பர்சனலா கேக்குறோம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசியிருக்கோம். நான் வந்துங்க பெருந்துறை வடகொன்றிய செயலாளர் அதிமுகவில். இங்கே இப்போ இந்த பிரச்சனை இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, பெருந்துறை தொகுதிக்கே இப்போ வந்து நம்மளுக்கு இது என்னன்னா, இந்த பொல்யூஷன்னால பிரச்சனை இருக்கான்னு பார்த்தோம்னா, இப்போ ஏழாம் இடமா ஏதாவது வந்து ஏர் பொல்யூஷன் ஏழாவது இடத்துல பெருந்துறை இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இப்போ இது இப்போ பிரச்சனை பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் அங்கே பெருந்துறை வரைக்கும் அதிகமாக இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வு, அதாவது அவனாசேத்தி கடவு திட்டம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த வறண்ட இடத்துக்கு என்ன சால்வ் பண்ணுறது, சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது நிறைய குழம்பிக்கிட்டே வருஷ கணக்காக போச்சு. அப்புறம் அங்கிருந்து தண்ணி இப்படி கொண்டு வர முடியாது, இங்கிருந்து ஏற்றலாங்கிற மாதிரி ஒரு இது போட்டு இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதாக வந்திருக்கு. பெருந்துறையினுடைய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா இந்த சிப்காட்டில் இருக்கக்கூடிய பொல்யூஷன்ஸை, ஏர் அண்ட் வாட்டர் பொல்யூஷன் நிரந்தரமாக தீர்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னா நல்லா நிறைய யோசிச்சு வச்சிருக்காரு, நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. எல்லாரும் கன இது பண்ணோம்னா நாங்கள் தலைமைக்கு எடுத்துட்டு போகிறோம். எம் எல் ஏ மூலியமா எடப்பாடியார்ட்ட எடுத்துட்டு போய் அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஏதாவது தீர்க்க முடியுமா, இதுக்கு பெரிய தொகையா ஏதாவது கவர்மெண்ட் ரீதியாக ஏதாவது பண்ணி ஒரு பண்ண முடியுமாங்கிறத பார்க்கலாங்கிறத ஒரு யோசனை. அது எம்எல்ஏட்ட நாங்களும் சொன்னோம், எம்எல்ஏ அங்கே சொன்னார், நீங்கள் ஏதாவது நல்ல சொல்யூஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பின்னாடி திரும்பவும் இதை வந்து யோசிப்போம். நன்றி.
இல்ல, நாங்க ஒரு தங்கமணி என்ன வந்திருக்காரு, நான் போய் ரிசீவ் பண்ணி அடுத்து ஒரு கால் மணி நேரத்துல இருபது நிமிஷம் வந்துடுறேன். நீங்க டிஸ்கஸ் எப்பவும் போல பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்துடுறேன். இருக்காங்க, நீங்க அதை மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்க இங்க இருக்கிற பிரதிநிதிகள் சிப்காட் நாங்க மூடுறதுக்கு வந்துடும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்கும்.
இல்ல, இப்போ ஒரு நிமிஷம் சொல்லு, நான் சொல்லிடுறேன்.
நம்மளுக்கு ஒரு தீர்வு வந்து
தீர்வு கண்டுபிடிக்கிறது சொல்றேன்,
கேளுங்க,
நிமிஷம் ஒரு நிமிஷம் இதை கேளுங்க மாப்- ஒரு நிமிஷம் மாப்பிள்ள கேளுங்க.
அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு இந்த போராட்ட குழு சிப்காட்டை மூட சொல்லி சொல்ற அளவுக்கு இங்க இருக்கிற பிரதிநிதிகள் அதிமுக நீங்க சொல்றீங்களா?
அப்படி எல்லாம் இல்லைங்க, இது கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
முத தோப்பு வெங்கடாச்சலம் ரெண்டு பீரியட் இருந்தாருங்க. அவருதான், அவர் அதிமுக பிரதிநிதி தான், அவர் வேற பிரதிநிதி கிடையாது. அவர் இப்ப கட்சி மாறுறாரு, அது அவங்க தனிப்பட்ட இதுங்க.
நீங்க தனி மனுஷனாவோ நான் தனிப்பட்ட மனுஷனாவோ இதுதான் அணுக வேண்டாங்கிற நான்.
எடப்பாடி பழனிசாமி அவரு சிப்காட்டை மூட சொல்றீங்களான்னு கேக்குறாருன்னா இங்க இருந்து
இல்ல இல்ல
நீங்க ஒரு தனி
நீங்க அவருக்கு என்ன
கேளுங்க
மனிதராவோ
சொல்லியிருக்கிறீங்க நான் கேக்குறேன்.
கேளுங்க, நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் கேளுங்க.
நாங்க ஒரு தனி மனிதராவோ அணுக வேண்டியதில்லை. இது எங்களுக்கும் இங்கதான் இப்படி இருக்குது, எங்களுக்கு அதே பிரச்சனை தான், எங்க குழந்தை குடிக்கு பிரச்சனை தான்.
இது கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க, கேளுங்க
நீங்க இல்ல நிரந்தர தீர்வா ஏதாவது ஒரு வழி, நிரந்தர தீர்வா ஏதாவது வழி இருந்தா நம்ம அந்த வழியை சொல்யூஷனை சொல்லலாம்.
பாதிக்கப்பட்ட பகுதிக்கு அத்திக்கடவு திட்டத்தை விட்டுட்டாங்க. அதிமுக பிரதிநிதிகள் என்ன பண்ணீங்க? இங்க எல்லாமே பாதிக்கப்பட்ட பகுதிக்கு அத்திக்கடவு திட்டம் வரல. ஏன் வரல?
நாம சொல்யூஷனை நாம தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லா பக்கம் ப்ராப்ளம் இல்லாம ப்ராப்ளமா இருக்குது.
கொடிவேரி தண்ணி வந்துங்க அதிமுக ஆட்சியில தான் வந்தது. இந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு கொடிவேரி
பெருந்துறையில தயார் பண்ற
கேளுங்க.
திட்டம் வரல.
ஒவ்வொரு
ஏன் வரல?
மா ஒரே ஒரே நிமிஷம் கேளுங்க, இது கேளுங்க.
பொருளுக்கும் லாபத்தை யாரும் அனுபவிக்கிறாங்க.
நாம் இங்க வர கேளுங்க, இந்த இடத்துல நாம் கே இந்த இடத்துல வந்திருக்கிறதே நம்ம ரெமடிக்காக தான் வந்திருக்கிறோம்.
ஆனா நாம வந்து அதனுடைய இதை தாக்கத்தை மாற்ற வேண்டியது.
நாம் வந்து
இங்க பாருங்க, ரெமெடிக்கு வந்து எல்லா கம்பெனிலுமே ஐம்பது ஜெட்எல்டி பிளான்ட் இருக்குது. ஒழுக்கமா ரன் பண்ணா ரெமெடி.
தனி மனிதர்கள் எல்லா விஷயத்தையும் செய்யறது இல்லை.
இல்ல இல்ல இங்க பாருங்க, ரெமெடி வந்து இங்க பாருங்க, கவர்மெண்ட் இங்க பாருங்க.
நாம மக்கும் குப்பை மக்காத குப்பை இருக்குது. மக்கும் குப்பையில போடச்சுன்னா மக்கள் என்ன பண்றேன், மக்காத குப்பையில் இருக்கிறத எடுத்து மக்கும் குப்பையில் போட்டு போட்டுறேன்.
இல்ல இல்ல இங்க பாருங்க,
ஆனா நூறு பேர் முந்நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு இதுல நூறு பேர் இருக்காங்க.
இல்ல இது வந்துங்க, அதாவது நீங்க சொல்ற மாதிரி
அரசாங்கம் அவ்வளவுதான் செயல்பட முடியும்.
இங்க பாருங்க, ரெமெடிக்கு வந்துங்க டூ தௌசண்ட் டென்ல நானூத்தி ஐம்பது டைம் ஒரே நாள் கோர்ட் ஆர்டர் போட்டு க்ளோஸ் பண்ணி நிறுத்தினாங்க ரெண்டு வருஷம். அதே மாதிரி இங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் டைம் கொடுத்து எல்லா பக்கமும் ஜெட்எல்டி இருக்குது. அதை ஒழுங்கா ஓட்டணும். ஓட்டலைன்னா பார்க்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஆட்சியில நீங்க பத்து வருஷம் இருந்தீங்க, அன்னைக்கே பார்த்துட்டு எங்களுக்கு.
இதுதான் வந்து என்னன்னா நடைமுறையில நாம் வேற ஏதாவது வழி இருக்கா அதை கண்டுபிடிச்சு சொல்ல சொல்றேன்.
இங்க பாருங்க, இங்க ஒரே நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
நான் என்ன சொல்றேன்னா நடைமுறையில வழி ஏதாவது இருக்கணும்.
எனக்கு வந்து இன்னைக்கு குடிக்கிற கூட தண்ணி கிடையாது. இங்க பாருங்க, இதே பெருந்தர சட்டமன்றம் இங்க பாருங்க, பெருந்தர சட்டமன்றம் குடிக்கிற கூட தண்ணி கிடையாது.
எங்களுக்கு அதே பிரச்சனை தான் இருக்கு. நான் பிறந்தா
சைக்கிள் எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்க இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணா யாருடைய தவறு? யார் இருக்கிறீங்க அதிகாரத்துல? யார் இருக்கீங்க? பிரதிநிதி யார் இருக்கீங்க? பாக்கணும்ல. எல்லா சிஸ்டம் இருக்குங்க, சட்டப்படி பண்றாங்க சார்.
ஒரு நிரந்தர தீர்வை நான் என்ன சொல்றேன்னா, இவர் நிறைய விஷயம் யோசிச்சு வச்சிருக்காரு.
இங்க பாருங்க, இல்ல புதுசா எல்லாம் எது தேவையில்லைங்க சார்.
ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வு
இல்ல இல்ல கேளுங்க
புதுசா
ஒண்ணு ஐடியா பண்ணலாம் பொதுமக்களா.
கேளுங்க, நம்ம வாக்குவாதம் வேண்டாம். நான் சொல்றது என்னன்னா, இப்ப
புதுசா எல்லாம் எதுவும் இல்லைங்க.
நாங்க நீங்க நீங்க சொல்ற ஐடியாவும்
நான் வந்து நாம ஒண்ணுக்கு ஒண்ணு
எல்லாமே பாருங்க,
நாங்க சொல்ற ஐடியாக்காகவும்
வாக்குவாதம் பண்ணி இப்ப ஒண்ணு நான்
கவர்மெண்ட்டுடைய போர்டு,
இல்ல, ஏதாவது ஒரு
பிரயோஜனம் இல்ல. நான் என்ன சொல்றேன்னு
பொல்யூஷன் போர்டு வந்து
பொது விஷயம்
கேட்டீங்கன்னா, நான் இப்ப நான் சொ- நான்
எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ண வைக்க வேண்டியது
நல்லதா.
ஒரு போயிட்டு வந்துடுறேன்.
யாருடைய பொறுப்புங்க?
இப்ப இப்ப வந்து என்னன்னா நம்ம வாக்குவாதம் பண்ணாம
நான் வந்து நாம டிஸ் நாம இல்ல
வாக்குவாதம் பண்ணலைங்க, நீங்க அதை செய்யுங்க
நல்ல விஷயமா நல்ல
இன்னைக்கு நான் சொல்றது கேளுங்க,
சார், நீங்க
விஷயம் ஒண்ணு சொல்லுங்க.
நாம
அதை செய்யுங்கண்ணா.
ரமேஷ் மாப்ள, அவர் தங்கமணி அனுப்பிச்சு வச்சு.
வாக்குவாதம் பண்றதுக்கு இன்னொரு நாள் வச்சுக்கலாம். நாம ஒண்ணுக்கு ஒண்ணு
வரட்டு வர்றாருல வர்றாருல விடுங்க.
நீங்க வாங்க, சரி வாங்க.
இவர் கிளம்புறாங்கிறார், விட்டுருங்க, அவர் பேசுவோம்.
ஏ நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நீங்க இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருங்க. நான்.
அவர்கிட்ட.